ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சூப்பரான mutton sukka அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் பார்த்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கறி குழம்பு, ரசம் சாதம், பிரியாணி, தயிர் சாதம் எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி கூட கூட சாப்பிட்லாம். அதுக்கு நீங்கள் இன்னும் கொஞ்சம் செமி சாலிடாக எடுத்துடணும். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு கறியை வேக போட போகிறோங்க. இதுக்கு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கறியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியே வாங்கிட்டு வந்துடுங்க கடையிலேருந்து. இல்லை நம்ம வீட்டில் கூட நம்ம ரஃப்பாக கட் பண்ணிக்கலாம் சின்ன சின்னதாக. இப்போ இதுக்கு வந்து நம்ம தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது எப்போவுமே குக்கரில் வேக வைக்கும்போது. ஏன்னா அதுவே தண்ணி நல்லா விடுங்க. வெறும் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு பெசரிட்டு சும்மா தண்ணி தெளிச்சிட்டு வச்சிட்டிங்கன்னா கூட போதும். ஒரு 5-6 விசில் விட்டுட்டு ஹையில் வச்சு சிம்மில் 5 நிமிஷங்க, அவ்வளோதான் கணக்கு. ரொம்ப சூப்பராக பஞ்சு மாதிரி வெந்திருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட மாட்டோம், தட்டிட்டு தான் போடணும். அதனால் நான் ஒரு 5 பல்லு பூண்டும் ஒரு சின்ன இன்ச்சு இஞ்சி துண்டும் எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் மசாலா பொருள்னு பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 2 பிரிஞ்சி இலை. இது தேவையில்லை, கல்பாசி இருந்துச்சுன்னா நீங்கள் அதே போட்டுக்கோங்க. நான் இப்போ கல்பாசி இல்லைங்கிறனால நான் அதை உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இதுக்கு வந்து பட்டை வந்து ஒரு 3 துண்டு போட்டிருக்கேங்க, சின்ன சின்ன பீசஸ்ஸு. சோம்பு 1 டீஸ்பூன், ரெண்டே ரெண்டு லவங்கம், அதாவது கிராம்பு. இதுதான் இதுக்கு தேவையானது. இதில் கொஞ்சமாக இப்போ நம்ம ஏற்கனவே தட்டி வச்சுருக்கிற பூண்டையும் இஞ்சியவும் போட்டுக்கிறோங்க. இந்த இஞ்சி வந்து நீங்கள் கறி வேக போடும்போது போட்டிங்கன்னா கூட ரொம்ப சாஃப்டாக வேகும், சீக்கிரமாகவும் வேகும். இப்போ இதுக்கு வந்து சாம்பார் வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்கள்கிட்ட சாம்பார் வெங்காயமே நிறைய இருக்குது அப்படின்னாக்கா நம்ம அதுவே போட்டுக்கலாம். ஒரு நம்ம இப்போ எடுத்துருக்கிற கறியோட அளவு வந்து ஒரு 1/4 கிலோங்க. இதுக்கு வந்து நான் இப்போ ஒரு கைப்பிடி அளவு சாம்பார் வெங்காயம் முறிச்சிட்டு முழுசாகவே போட்டுக்கலாம். ஏன்னா சின்ன சின்னதாக இருந்துச்சுன்னா முழுசாக போட்டுக்கோங்க, பெருசாக இருந்தால் நம்ம கட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக பெரிய வெங்காயமும் கலந்து தான் போட்டிருக்கேன். இதுக்கு தக்காளி ரொம்ப போட தேவையில்லைங்க, சும்மா ஒரு அரை தக்காளி இருந்தாலே போதும். இப்போ நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்கிற அந்த கறியவும் அந்த தண்ணியோட அதுவே தண்ணி விட்டுருக்குங்க. அதில் தான் நல்லா சத்து இருக்கும் உங்களுக்கு அந்த தண்ணியில். அதனால் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது நீங்கள் அந்த தண்ணியை மட்டுமே உப்பு போட்டு லைட், நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு தான் வேக வச்சுருப்போம், அதுவே கூட போதுமானதாக இருக்கும். குழந்தைங்களுக்கு சூப் மாதிரி கூட நீங்கள் அதை கொடுக்கலாம். இப்போ இதில் நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, 2 டீஸ்பூன் வெறும் தனி காஞ்ச மிளகாத்தூள் வச்சுருப்பீங்கள்ல, அது மட்டும் போட்டிருக்கேன் மிளகாத்தூள். அவ்வளோதாங்க. இது வந்து உங்களுக்கு வேலை வந்து ரொம்ப சட்டு புட்டுன்னு முடிஞ்சிடும். ரொம்ப நேரம் இழுத்துட்ருக்காது. நம்ம ஏற்கனவே கொஞ்சம் என்வி செய்கிறதுனாலே கொஞ்சம் ரொம்ப நேரம் பட்டு தான் செஞ்சிட்ருப்போம். அப்போது ஃப்ரை செய்யறதுக்கு இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.